எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை மாதம் இருபத்தேழாம் நாள், கிழமை சனிக்கிழமை. திருநள்ளாறு சனிப்பெருமான் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கவரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி பிரதமை, பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று தென்னை மா புளி பலா வைக்க நல்ல நாள். ராசி பலன் மேஷம் வரவு, ரிஷபம் புகழ், மிதுனம் பகை, கடகம் ஆர்வம், சிம்மம் சலனம், கன்னி வரவு, துலாம் செலவு, விருச்சிகம் நன்மை, தனுசு வலிமை, மகரம் வசதி, கும்பம் வெற்றி, மீனம் நேர்மை. மருத்துவக் குறிப்பு: சூரிய நமஸ்காரம் செய்து வருவதால் உடல் குளிர்ச்சியாகி மூலம் விடுபடும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உழைப்பின் வேரோ கசப்பு, கனியோ இனிப்பு.